Hi friends, welcome to my channel. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் என்னெல்லாம் வந்து சாமிக்கு பிரசாதமாக படைச்சேன், சாமி எப்படி கும்பிட்டோம் அப்படிங்கிறத உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். பிள்ளையார் அப்படின்னாலே வந்து கொழுக்கட்டை தாங்க. அந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? என்னென்ன இதுக்கு தேவைப்படுங்கிறத சொல்லிடுறேன். கடலப்பருப்பை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு அதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் வந்து சரியாக இருக்குங்க. அதை நான் பாகு காய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். மேல் மாவுக்காண்டி 1.5 கப் அளவு பச்சரிசி மாவு வந்து தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து நம்மளோட விருப்பம் தான். நான் ஒரு தேங்காய் வந்து எடுத்துருக்குறேங்க. கடலப்பருப்பை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பச்சரிசி மாவில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்கிற தண்ணி வச்சுருந்தேன் தனியாக, அதை வந்து கொதிக்க கொதிக்க இதில் வந்து ஊற்றிக்கலாங்க. சூடு மட்டும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சூட்லேயே பாதி கொஞ்சம் வெந்துடும் பார்த்தீங்களா. அதனால வந்து நீங்கள் கொழுக்கட்டை பண்ணும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும் மாவு. அதனால தான் இப்போ நான் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருந்ததை மிக்சியில் கொடுத்து இந்த பாருங்கள், ஒன்றும் பாதியமாக நல்லா வந்து ஒரு திருப்பு திருப்பி எடுத்து வந்துட்டேங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். பச்சரிசி மாவு வந்து நீங்கள் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு பிறகு இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பிடிக்க வரணுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க மாவோட. ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். தேங்காய் துருவலை வந்து இதில் சேர்த்துட்டு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி ஏன் நம்ம வறுத்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் நம்ம கொழுக்கட்டை வச்சுருந்தா கூட அது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான். இப்போ நான் நல்லா வறுத்து விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து இதில் பாகு சேர்த்துக்கிட்டேங்க. வடிகட்டிட்டு சேர்த்துட்டு நல்லா எல்லாமே வந்து சேர்ந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இப்படி பாகை கொஞ்சம் கொஞ்சமாக விடுறனால நல்லா வந்து அந்த தேங்காய் வந்து பாகை வந்து அப்சர்வ் பண்ணி கொடுங்க. கடைசியாக நம்ம வந்து திருப்பி வச்சோம் இல்லையா, அந்த கடல பருப்பை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு பூரணம் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயாச்சுங்க. நல்லா வறுத்து எல்லாமே ஒன்றா கலந்து வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது கொஞ்சமாக ஒரு 2 ஏலக்காய் மட்டும் இதில் வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேங்க. பூர்ணம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த அளவுக்கு நல்லா கட்டிப்பட்டு வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்கங்க. கடைசியாக தான் வந்து ஏலக்காய் வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ நமக்கு மேல் மாவும் வந்து நல்லா எண்ணெய் சேர்த்தனால கரெக்டான பதத்தில் இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்குறனால மேல் மாவு வந்து டக்குன்னு காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம அடுத்தடுத்த கொழுக்கட்டைகள் உருட்டும் போது காஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேங்க. இப்போ பூரணம் உள்ளே வச்சுட்டு நான் கொழுக்கட்டைகளை அழகாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து அவிய வச்சாச்சுங்க. நான் எப்படி வந்து உள்ளே பூரணம் வச்சேங்கிறத காட்டுறேன்.
10 நிமிஷம் தாங்க சட்டுன்னு வந்து கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருந்தது. சாமிக்கு வந்து படைச்சது ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. நம்மளே வந்து வீட்டில் ஈஸியாக கொழுக்கட்டைகள் பண்ணிடலாம். இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்லேயே வந்து எல்லா கொழுக்கட்டைகளையுமே வந்து உருட்டிட்டேங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயை கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மேல் மாவு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா கொழுக்கட்டைகளுக்கு, அந்த மாவுலேருந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு நான் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துட்டு அதை வந்து எல்லா பக்கமும் சேமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஓரங்களை வந்து தடிமனாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா மெல்லிசாக வர்ற மாதிரி தட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா தட்டிட்டு நடுவில் வந்து பூர்ணத்தை வச்சு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் பூர்ணத்தை எடுக்கும் போது உங்களுக்கு கரெக்டான பதத்துலையும் இருக்கணும். இப்போ நான் ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் எடுத்துட்டு இதை வந்து பாருங்கள், எல்லா பக்கமுமே வந்து மூடியாச்சு. விரிசல் வந்து ரொம்ப இல்லாத மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டேங்க. இப்படி தான் நான் எல்லாமே கொழுக்கட்டைகளை ஃபுல்லாமே ரெடி பண்ணேங்க. நீங்களும் இதே மாதிரி கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணி சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நான் இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிருச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு நான் ரெடி பண்ணியிருந்தது கொஞ்சம் எடிட்டிங் வேலை போயிட்டு இருந்தது. அதனால தான் வந்து என்னால் சீக்கிரம் வந்து இது பண்ண முடியல. ஒன்றே ஒன்று மட்டும் ஆசைக்கு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி பார்த்தேங்க. விநாயகருக்கு படைக்கும் போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.